உங்களை ஆயுர்வேதம் டுடே மாத இதழ் வழங்கும் இயற்கை நலம் சேனல் அன்புடன் வரவேற்கிறது. இப்பகுதியில் நாம் இன்று குடம்புளியை பற்றி பார்க்கலாம். குடத்தில் வைப்பதால் அதன் பெயர் குடம்புளி என்று வந்ததாக நினைத்துக் கொள்ளாதீர்கள். புளியை தற்போது யாரும் குடத்தில் வைப்பதில்லை என்பது வேறு விஷயம். கேரளாவில் பல நூற்றாண்டுகளாக பயன்படுத்தி வரும் குடம்புளியானது மருத்துவ குணங்கள் அதிகம் உள்ளது. கேரள மக்கள் தங்கள் பின்புற வீட்டு தோட்டங்களில் தவறாமல் வளர்த்து வரும் மரங்களில் குடம்புளியும் ஒன்று. தென்கிழக்காசிய நாடுகளில், மத்திய ஆப்பிரிக்கா மற்றும் இந்தியாவில் வளருகிறது. இந்தியா தவிர இலங்கை, தாய்லாந்து, மலேசியா போன்ற நாடுகளில் உணவு தயாரிப்புகளில் குடம்புளி ஒரு உபசரக்காக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. குடம்புளியில் உள்ள முதன்மையான பொருள் ஹைட்ரோ ஆக்சிசிட்ரிக் அமிலமானது உடல் எடையை குறைக்க உதவுகிறது. மேற்கூறிய அமிலமானது உடலில் கொழுப்பு சேர்வதை தடை செய்கிறது, பசி உணர்வை கட்டுப்படுத்துகிறது, தசை அடர்த்தியை அதிகரிப்பதுடன் தீமை தரும் LDL வகை கொலஸ்ட்ராலை குறைத்து முழு ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. இதன் தாவரவியல் பெயர் garcinia cambogia. பல நூறு ஆண்டுகளாக குடம்புளி பயன்படுத்தி வருகிறது என்றாலும் பெரும்பாலான மக்கள் இதை அறிந்திருக்கவில்லை. பாட் டேமரின் என்று ஆங்கிலத்திலும், ஹீலா அல்லா வேலைடி என்று இந்தியிலும், பழம்புலி அல்லது குடபுலி என்று தமிழிலும், குடம்புளி என்று மலையாளத்திலும், சிமிசிண்டா டப்பேஜ் என்று தெலுங்கிலும் கன்னடத்திலும் அழைக்கப்படுகிறது. சாதாரணமாக நாம் பயன்படுத்தி வரும் புளி போல குடம்புளியும் புளிப்பு சுவையுடையதுதான். எனினும் குடம்புளியின் புளிப்பு சுவை தனி சிறப்புடையது. பழங்காலத்தில் பயன்படுத்தி வந்த புளி என்பதால் தமிழில் இதனை பழம்புளி என்று அழைக்கப்படுகிறது. இதில் vitamin B, niacin, thiamine, folic அமிலம், vitamin C, magnesium, manganese, potassium போன்ற தாது உப்புக்கள் உள்ளன. கேரளாவில் சாதாரண புளிக்கு பதிலாக குடம்புளியை மீன் வகை உணவுகளில் சமையலுக்கு பயன்படுத்துகின்றனர். குடம்புளி பழங்கள் பொதுவாக உலர வைக்கப்பட்டு சமையலுக்கு பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. நன்றாக உலர்ந்த பின்பு கருப்பு நிறத்தில் காணப்படும். புத்தம் புதிய குடம் புளிப்பழம் பார்ப்பதற்கு அழகாக சிறிய பூசணிக்காய் போல இருக்கும். பழம் பழுத்து பழுப்பதை பொறுத்து மெல்லிய பச்சை நிறத்தில் இருந்து மஞ்சள் நிறமாகவோ சிகப்பு நிறமாகவோ காணப்படுகிறது. புத்தம் புதிதான குடம்புளியில் வைட்டமின் சி சத்து அதிகம் இருக்கிறது. கர்நாடகம் பகுதியில் மேற்கு கடற்கரை சமவெளிகளில் கிடைக்கும் கோக்கம் பழத்தையும் குடம்புளியையும் பார்த்து குழப்பம் ஏற்படுவது உண்டு. ஆனால் ஒரே ஜீன்களை கொண்டதாக இருப்பினும் அடிப்படையில் இவை இரண்டும் வேறு வேறாக உள்ளது.
குடம்புளியின் கனமான மேல் தோல் வெயிலில் காய வைக்கப்படுகிறது. இதனால் அதில் இருக்கும் ஈரப்பதத்தை குறைய வைத்து அது கருப்பாக மாறும் வரை தேங்காய் நார் மூலம் புகைமூட்டம் செய்யப்படுகிறது. அதன் பின் குடம்புளி உப்பு மற்றும் எண்ணெய் சேர்க்கப்பட்டு மண் பானையில் வைத்து பாதுகாக்கப்படுகிறது. வழக்கமான புளி போலவே குடம்புளியும் நீண்ட நாட்கள் கெடாமல் இருக்கும். ஆனால் இதில் புகை மூட்டம் போடப்படுவதால் சமையலுக்கு பயன்படுத்தப்படும் முன் நன்றாக நீர் விட்டு கழுவி சுத்தம் செய்து கொள்வது நல்லது. இயற்கையோடு இணைய விரும்பினா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.